வணக்கம். 1 கோடி இல்ல, 2 கோடி இல்லைங்க, சும்மா 356 கோடி தான். என்னது 356 கோடிங்கிறது சும்மாவா அப்படின்னா, ஆமா, 356 கோடிய ஒரு கட்சி தன்னோட கட்சிக்கான நிதியா வாங்கியிருக்கு. அப்படின்னா அந்த கட்சி நிதி கொடுத்த அந்த இன்னொரு குழுமத்துக்கு என்ன பண்ணியிருக்கணும்? ஏதாவது பண்ணியிருக்கணும்ல. சும்மா யாராவது 356 கோடி எடுத்து கொடுத்துருவாங்களா? அப்படி bjp கட்சிக்கு நிதி கொடுத்தது யாருன்னா 356 கோடி ரூபாய் நிதி கொடுத்தது டாடா குழுமம். இந்த டாடா குழுமத்துக்கு bjp அரசு என்ன செஞ்சது? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒண்ணுமே செய்யாம அவங்க அப்படி அள்ளி கொடுத்துருவாங்களா? என்னன்னா, நம்முடைய சொத்து, நம்முடைய இந்திய மக்களின் சொத்து, நம்முடைய இந்திய நாட்டின் சொத்தாக இருக்கக்கூடிய ஏர் இந்தியாவை, நாம எல்லாம் பறந்துட்டு இருப்போம்ல ஏர் இந்தியா விமானம், அதை நஷ்டத்தில் இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு டாடா குழுமத்துக்கு அவங்க தார வார்த்தாங்க bjp கட்சிக்காரங்க. ஒன்றிய அரசு, நம்முடைய 56 இன்ச் ஒன்றிய தலைவர் அவர்தான் இந்தியாவை தன்னுடைய தோளில் சுமக்கிறேன் என்று சொல்கின்ற அந்த தலைவர் ஏர் இந்தியாவோட நஷ்டத்தை தாங்க முடியாம டாடா குழுமத்துக்கு வித்துட்டாருங்க. வித்ததுக்கு நன்றியா அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? 356 கோடி ரூபாய். அதை அரசு கஜானாவுக்கு கொடுக்கல. ஓகேயா? அரசு கஜானாவுக்கு கொடுத்தா அதை இந்திய நாட்டுக்கு போயிடுமே. அப்படி கொடுக்காம bjp கட்சிக்கு கட்சி நிதியா கொடுத்துருக்காங்க. சரி, இதை யார் சொல்றா? இது ஒரு குற்றச்சாட்டு, நீங்க எப்பவுமே சொல்றதானே அப்படின்னு சொல்வீங்க. எதிர்கட்சி தலைவர்கள் யாராவது சொல்லியிருக்காங்களா? எதிர்கட்சிக்காரங்க யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னா அதாங்க இல்ல. சங்கிகளை கேளுங்க. உங்க கட்சியை சேர்ந்த bjp கட்சியை சேர்ந்த எம்பி டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி அவர் தான் இதை சொல்லியிருக்கார். அவர் இன்னொரு கேள்வியை கேட்கிறாருங்க முக்கியமா. அவர் டாக்டருக்கு படிச்சவர் இல்லையா? டாக்டர்னா மருத்துவ டாக்டர் இல்ல, பொருளாதார மேதை, பொருளாதார நிபுணர், பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர், பல வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படித்தவர், பொருளாதாரம் பற்றி நன்றாக அறிந்தவர். அதனால் அவர் தெளிவாக கேட்குறாரு, நீங்கள் bjp கட்சி ஒன்றிய தலைவர் டாடா குழுமத்துக்கு ஏர் இந்தியா வித்தீங்க, அதற்கு அவர்கள் கைமாறாக 356 கோடி கொடுத்துருக்காங்க, இது ஊழல் இல்லையா? தெளிவா கேட்கிறாரு பாருங்க, இது ஊழல் இல்லையா அப்படின்னு பார்த்தா நம்முடைய bjp கட்சிக்கு சமீப காலம் வரைக்கும் எத்தனையோ ஆயிரம் கோடிகள் கட்சி நிதியாக வந்திருக்கிறது என்று உச்ச நீதிமன்றம் கூட கேள்வி கேட்கிறது. அதை கொடுத்தவங்க எல்லாம் யாரு? அந்த பட்டியலை கொடுங்க அப்படின்ட்டு தேர்தல் ஆணையத்துக்கு ஆர்டர் போட்டாங்க. ஆனா அந்த ஆர்டருக்கு இன்னும் பதில் கிடைச்சதா அப்படிங்கிறது தெரியல. அதுக்குள்ள எலெக்ஷனே டிக்ளேர் ஆயிடும். அப்படின்னா இந்த ஊழல் எல்லாம் அப்படியே மறந்து போயிடும், மறைஞ்சு போயிடும், கணக்கிலே வராம போயிடும். இவங்க பேசுறாங்க bjp காரங்க, ஒன்றிய தலைவர் பேசுறாரு, நான் ஊழலே செய்யாதவன், என்னுடைய கட்சியில் யாருமே ஊழல் செய்யவில்லைன்னு. நீங்க செய்யற ஊழல் எல்லாம் விஞ்ஞான ஊழலை தாண்டி ஒரு வேற விதமான ஒரு ஊழல், அதுக்கு பேர் இனிமேதான் கண்டுபிடிக்கணும். அந்த சயின்டிபிக் ஸ்கேம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதையும் தாண்டி இப்படி இந்தியாவின் சொத்தை எடுத்து தனியாருக்கு விற்றுவிட்டு நீங்கள் உங்களுடைய கட்சியை பலப்படுத்திக் கொள்கிறீர்கள். இந்த கட்சிக்கு நிதி வாங்குவதன் மூலமாக பல மாநிலங்களில் இருக்கின்ற அந்த கட்சிகளை உடைக்கிறீர்கள், மாநில கட்சிகளை. அவர்களுக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறீர்கள் என்பது அந்தந்த கட்சிக்காரர்களுக்கே நன்றாக தெரியும். மிக சமீபத்தில் நிதிஷ்குமார் அவர்களின் விஷயத்திலும் இதுதான் நடந்தது என்பதை எல்லோரும் பேசுகிறார்கள். ஊரே பேசுதுன்னா அதுல கொஞ்சமாவது உண்மை இருக்கும் நிச்சயமா. அப்படின்னா இந்த மாதிரி அவர்களுக்கு வந்து சேருகின்ற கட்சி நிதியை வைத்துதான் இந்த bjp காரர்கள், bjp கட்சியினர், ஒன்றிய தலைவர் இந்தியா முழுமையில் இருக்கின்ற எல்லோரையும் விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார் என்பதை பொதுமக்கள் கூவி கூவி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சாட்சியாக இப்போது டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி அவர்களும் பேசியிருக்கிறார். இதை மறுக்க சொல்லுங்களேன். நீங்கள் நிச்சயமாக ஊழல் செய்யவில்லை, நேர்மையானவர்கள், காந்தியின் வாரிசுகள் என்று சொன்னீர்களானால் இதை மறுக்கலாம். சரி, அவங்க டெல்லியில இருக்கவங்களுக்கு தான் மறுக்கிறதுக்கு நேரம் இல்லை. நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கிறது அல்லவா, அந்த ஆட்டுக்குட்டியாவது தன்னுடைய தலைவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வரும்போது அதை மறுத்து பேசலாம் இல்லையா? ஓ, அவர் தான் பேச முடியாது, கரெக்டு. ஏன்னா அவர் மேலேயே ஏற்கனவே ரஃபேல் வாட்ச் வாங்கினதுல யாரோ ஒருத்தர் ஒரு கம்ப்யூட்டரைஸ்டு பில்லை கொடுத்துருக்காங்கப்பா, சும்மா கையில போனா போதும்னு அப்படி எழுதின மாதிரி. அது மாதிரி அவருடைய குடும்பத்துக்காக இவர் கல்யாணம் கட்டி குழந்தை குட்டி பெற்றார்னா இவர் குடும்பத்தை கவனிக்க வேண்டியது, காப்பாற்ற வேண்டியது இவரோட பொறுப்பு. ஆனால் இவருடைய குடும்பத்தை, இவருடைய பெட்ரோல் செலவை, இவருடைய வீட்டு மளிகை சாமான் செலவை, இவருடைய வீட்டு துணிமணியை, இவருடைய வீட்டு மருந்து பொருட்களை யாரோ சில நண்பர்கள் 8 லட்சம் செலவு செய்து மாதா மாதம் கவனித்துக் கொள்கிறார்கள் என்றால், ஒரு ஆண் மகனுக்கு தன்னுடைய குடும்பத்தை கவனிப்பதற்கு வேண்டிய வருமானத்தை ஈட்டுவதற்கு கூட வல்லமை இல்லை என்றால் இவர்கள்லாம் ஏன் திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்பது நாம கேட்கல, பொதுமக்கள் கேட்கிறாங்க. அப்படி யாரோ தயவுல தான் நீங்க குடும்பம் நடத்துறீங்கன்னா இது எவ்வளவு பெரிய இழிவு. அந்த யாரோ அப்படிங்கிறது யாரு பட்டியல் கேட்குறாங்க, அதையும் இவங்க கொடுக்க மாட்டாங்க. இவர் போய் எல்லா ஃபைல் 1, ஃபைல் 2, ஃபைல் 3ன்னு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் இவர் மேலே இருக்கிற ஃபைல் 1, ஃபைல் 2, ஃபைல் 3, ஃபைல் 99, ஃபைல் 100 அப்படின்னு பொதுமக்கள் கேட்டுகிட்டே இருக்காங்களே, அதுக்கெல்லாம் எந்த பதிலும் இல்லை. ஸோ தலைவன் எவ்வழி, தொண்டர் அவ்வழி, ஒன்றிய தலைவர் எவ்வழி, அது மாதிரி மாநில தலைவரும் இருக்கிறார். அங்கே 56 இன்ச்சஸ் ஒரு பேச்சு பேசுகிறாருன்னா இங்கே அவருடைய வழித்தோன்றலாக இருக்கக்கூடிய மாநில தலைவரும் அதே மாதிரி எடுத்தேன் கவிழ்த்தேன் என்பது மாதிரி பொறுப்பற்ற தன்மையோடு பேசிக்கொண்டிருக்கிறார். டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி bjp கட்சியை சார்ந்த சங்கிகளே, உங்கள் கட்சியை சார்ந்த எம்பி, அவர் கேட்கிற கேள்விக்கு உங்களிடம் பதில் இருக்கிறதா? ஒருத்தர் சொல்கின்ற குற்றச்சாட்டு இது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இது மாதிரி எத்தனை 5000 கோடிகள் உங்க bjp கட்சிக்கு தேர்தல் நிதி வந்திருப்பதாக தேர்தல் ஆணையம் உச்ச நீதிமன்றத்தில் தகவல் கொடுத்துருக்கு. அப்படின்னா யார் அவங்க? அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? என்ன கைமாறு செய்ததற்காக அவர்கள் இந்த கட்சிக்கு இப்படி நிதியை அள்ளி கொடுத்திருக்கிறார்கள்?
இந்திய தேசத்தின் சொத்துக்களை, இந்திய மக்கள் 140 கோடி இந்தியர்களுக்கும் சொந்தமான சொத்துக்களை கூவி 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 கூறு போட்டு விற்பதற்கான உரிமை இவர்களுக்கு யார் கொடுத்தது? உச்சநீதிமன்றம் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ண வேண்டாமா? ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டாமா? பொது சொத்துக்களை யாரும் இப்படி விற்கக்கூடாது என்று. டாடா குழுமம் வாங்கின பின்பு ஏர் இந்தியா லாபத்தில் இயங்குகிறதா? அப்படின்னா நம்முடைய தேசத்தின் அரசால் ஆளப்படுகின்ற ஒரு நாட்டில், நம்முடைய மத்திய அரசால் ஆளப்படுகின்ற ஒரு நாட்டில் டாடா குழுமத்துக்கு கொடுத்து அந்த ஏர் இந்தியாவை வைத்து அதை நஷ்டத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு வல்லமை இல்லையா? அப்படி வல்லமை இல்லை என்றால் ஒன்றிய தலைவருக்கு அந்த வல்லமை இல்லை என்றுதானே அர்த்தம். நஷ்டத்தில் இயங்குகின்ற பொதுத்துறை நிறுவனங்களை காப்பாற்றுவதற்கான வல்லமை என்னிடம் இல்லை, அதற்கான கொள்கைகள் என்னிடம் இல்லை, அதற்கான ஆட்சி திறன் என்னிடம் இல்லை என்றுதானே நம்முடைய ஒன்றிய தலைவர் சொல்வதாக அர்த்தம். ஏர் இந்தியாவை கொடுத்தாச்சு, BSNL மட்டும் வச்சிருந்து குழி பறிக்கிறாங்க, வச்சு செய்வோம் அப்படின்பாங்கல்ல, அந்த மாதிரி ஜியோவை வளர்த்து விடுகிறார் முற்ற முழுக்க. அதன் மூலமாக BSNL இருக்கின்ற இடம் தெரியாத மாதிரி குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறார் என்பது எப்படிப்பட்ட ஊழல், ஒரு புதிய விதமான ஊழல் bjp செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அத்தனை பேரும் நன்றாகவே பார்த்திருக்கிறோம். ரயட்ஸ், ஸ்கேம்ஸ், ஸ்கேண்டல்ஸ், இதுதான் bjp, இதுதான் RSS என்று ஆகியிருக்கிறது. ரயட்ஸ், ஸ்கேம்ஸ், ஸ்கேண்டல்ஸ், அதுதான் RSS. அப்படிங்கும்போது இதெல்லாம் யார் கேள்வி கேட்க முடியும்? பொதுமக்களாகிய நாம் தான் கேள்வி கேட்டாக வேண்டும். நேற்று கூட மணிப்பூர்ல இரண்டு இனங்களுக்கு இடையே, இரண்டு குழுக்களுக்கு இடையே நடந்த அந்த சண்டையில் துப்பாக்கி சூட்டில் 2 பேர் இறந்து போயிருக்காங்க. பொதுமக்கள் பதறி அடித்துக் கொண்டு ஓடுகிறார்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்ற. இன்னமும் மணிப்பூரில் அமைதி திரும்பவில்லை. ஒரு தும்மல் தும்மிட்டா உடனே அங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அந்த முதல்வரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கூவி கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு மணிப்பூரில் இருக்கின்ற bjp அரசை இதுவரைக்கும் கொஞ்சி குலாவி சீராட்டி கொண்டுதான் இருக்கிறது. இதில் பலியாவது எல்லாமே பொதுமக்கள் என்பதை நினைத்து பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. டாக்டர் சுப்பிரமணிய சாமி கேட்டிருக்கின்ற அந்த கேள்விக்கு என்ன பதில்? ஒன்றிய தலைவர் பதில் சொல்வாரா? ஒன்றிய தலைவர் ஜால்ரா அடித்துக் கொண்டிருக்கின்ற தலையாட்டி பொம்மைகளை, சங்கிகளை நீங்கள் பதில் சொல்வீர்களா? எப்படிப்பட்ட ஒரு அநியாயமான ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது நம்முடைய நாட்டில் என்பதை உரக்க பேச வேண்டும். இன்னமும் ஒன்றிய அரசின் முகத்திரையை கிழிக்க வேண்டும். நிச்சயமாக செய்வோம். அதன் மூலமாக இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மிக உச்சமான ஊழல் ஆட்சியை நகர்த்திவிட்டு அங்கே ஜனநாயகத்தின் வடிவமாக இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் முன்னெடுத்திருக்கின்ற இந்தியா கூட்டணியை ஆட்சியில் அமர்த்துவோம். அது ஒன்றுதான் இந்தியாவை காப்பாற்றுவதற்கான வழியாக இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.